தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என ஐந்து மொழிகளில் நடித்து ரசிகர்களில் மத்தியில் மிகச்சிறந்த பெயரை பெற்று இன்றும் தனக்கென்று ஒரு பெரிய ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்றிருப்பவர் தான் நடிகை ramya krishnan. எவர்கிரீன் நடிகையாக திகழும் ரம்யா பல்வேறு விருதுகளை பெற்றிருப்பதோடு மூன்று முறை நந்தி விருதுகள், நான்கு முறை தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருதுகள், தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் போன்றவற்றை பெற்றுள்ளார். நடிகை ramya krishnan முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய திரையுலகிலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். எத்தகைய கேரக்டர் ரோல் என்றாலும் அதை சீரும் சிறப்புமாய் செய்து முடிக்கின்ற அசாத்திய நடிப்பு திறனை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரசிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்த இவர் என்றும் அவர்கள் நெஞ்சில் நீங்காத இடத்தையும் பிடித்திருக்கிறார். படையப்பாவில் நீலாம்பரியாக தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்திய இவர் பாகுபலி படத்திலும் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி ராஜமாதாவாக என்று உயர்ந்து நிற்கிறார். சமூக வலைத்தளங்களில் கவர்ச்சி மிகு உடையணிந்து போட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வரும் இவர் ஐம்பது வயது தாண்டியும் கவர்ச்சியில் கலக்குவது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ramya krishnan வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிந்து வருகிறது. இந்த புகைப்படத்தில் இத்தனை வயதை தாண்டியும் இம்புட்டு அழகா என்று கேட்கக்கூடிய வகையில் இவருடைய மேனி அழகு வெளிப்பட்டுள்ளது. யாரும் எதிர்பாராத வகையில் இவருடைய புகைப்படம் உள்ளதாகவும் என்றும் இளமை மாறாத அழகியாக இந்த புகைப்படத்தில் ஜொலிப்பதாகவும் புகழ்ந்து தள்ளுகிறார்கள். இன்று வரை திரைப்படங்களில் மிகச்சிறப்பான முறையில் நடித்து வரும் இவர் சீரியல்களிலும் வெப் சீரியல்களிலும் நடித்து வருகிறார். இந்த புகைப்படத்தில் தன்னுடைய முன்னழகு பின்னழகு என முழு அழகையும் கடைவிரித்து காட்டிவிட்டாரா என்று சொல்லக்கூடிய வகையில் ரசிகர்கள் அனைவரும் எவ்வளவு கண்ட்ரோல் செய்தாலும் கண் அந்த பக்கம்தான் போகிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் ட்ரெண்டான புகைப்படங்களில் ஒன்றாக மாறியிருப்பதோடு ரசிகர்கள் அதிக அளவு லைக்குகளை கொடுத்த புகைப்படமாகவும் மாறியிருக்கிறது. ஸ்லீவ்லெஸ் மாடல் உடையில் கூலிங் கிளாஸ் சகிதமாக காட்சியளித்திருக்கும் ரம்யா கிருஷ்ணனின் புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் நச்சு என்று இளசுகள் மனதில் ஒட்டிக்கொண்டது. டூ கே கிட்ஸ் கூட அடடா இப்போவே இப்படி இருக்காங்கன்னா அந்த காலத்தில் என்னம்மா பண்ணியிருப்பாங்க, அனைவரும் பாடாதான் படுத்தியிருப்பாங்க அந்த இளசுகளை அப்படின்னு ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.